வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் காவா காலன். பழிக்கும் இடத்தில் சினம் வராமல் காப்பவனே சினம் காப்பவன். பழிக்காத இடத்தில் காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன? தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று முதல் சூறாவளி பிரச்சாரம். நீட் தேர்வுக்கு பதிலாக மாற்று தேர்வு முறை, பெண்களுக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாய். அ.தி.மு.க தேர்தல் அறிக்கை. முதல் மந்திரி பதவியில் நீடிப்பாரா கெஜ்ரிவால்? சிறையில் இருந்தே பணி செய்வார் என ஆம் ஆத்மி தகவல். தானாக தரையிறங்கியது புஷ்பேக். மறுபயன்பாட்டு ராக்கெட் தொழில்நுட்பத்தில் இஸ்ரோ சாதனை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று முதல் சூறாவளி பிரச்சாரம். நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடக்கிறது. முதற்கட்ட தேர்தல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கு வருகிற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் ஆகும். வேட்புமனு தாக்கல் செய்ய இன்னும் ஐந்து நாட்கள் மட்டுமே வாய்ப்பு இருப்பதால் அரசியல் கட்சிகள் தங்கள் கூட்டணியை இறுதி செய்து தொகுதிகளை பங்கீடு செய்வதில் தீவிரம் காட்டி வருகின்றனர். தமிழகத்தில் தேர்தலுக்கு குறுகிய காலமே உள்ளதால் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணியில் விறுவிறுப்பாக ஈடுபட்டுள்ளன. இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணியில் தமிழகத்தில் திமுக தலைமையில் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கோமா தேகா உள்ளிட்ட கட்சிகள் ஒரு அணியாகவும், அதிமுக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் மற்றொரு அணியாகவும், பாஜக, பாமக, தமாக, அமமுக, புதிய நீதி கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இன்னொரு அணியாகவும் போட்டியிடுகின்றன. நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண்கிறது. இதில் இந்தியா கூட்டணியில் தொகுதி பங்கீடு நிறைவு அடைந்துவிட்டது. திமுக சார்பில் இருபத்தி ஓரு தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலை திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் நேற்று முன்தினம் வெளியிட்டார். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் போட்டியிடும் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து இன்று தனது சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தை திருச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்குகிறார். இதனையொட்டி திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சி மாவட்ட சிறுகனூரில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இதற்காக அங்கு பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் இந்த பொதுக்கூட்டத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அருண் நேரு, திருச்சி தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்து அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க உள்ளார். இந்த பொதுக்கூட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர்.
இதற்காக இன்று மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னையில் இருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமானம் மூலம் திருச்சிக்கு வருகிறார். அவருக்கு திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளிக்கின்றனர். பின்னர் அவர் காரில் பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானத்திற்கு செல்கிறார். பிரச்சாரம் பொதுக்கூட்டம் முடிந்ததும் கார் மூலம் தஞ்சாவூருக்கு புறப்பட்டு செல்கிறார். இன்று இரவு தஞ்சாவூரில் தனியார் ஹோட்டலில் தங்கும் அவர் நாளை தஞ்சை மற்றும் நாகை நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். நீட் தேர்வுக்கு பதிலாக மாற்று தேர்வு முறை, பெண்களுக்கு மாதம் ரூபாய் மூன்றாயிரம், அ.தி.மு.க தேர்தல் அறிக்கை. நாடாளுமன்ற தேர்தலுக்கான அதிமுகவின் தேர்தல் அறிக்கையை அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். அதிமுகவின் தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சங்கள்: கவர்னரை நியமிக்கும் போது முதலமைச்சரின் ஆலோசனை பெற்று ஒப்புதல் பெற வேண்டும். உச்சநீதிமன்ற கிளையை சென்னையில் அமைக்க வலியுறுத்தப்படும். குற்ற வழக்கு சட்டங்களின் பெயர் மாற்றத்தை கைவிட வலியுறுத்தப்படும். தடையில்லா மும்முனை மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாட்டில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி மையம் அமைக்கப்படும். சிலிண்டர் விலையை குறைக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம். பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசே நிர்ணயம் செய்ய வலியுறுத்துவோம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை சென்னையில் நடத்த மத்திய அரசை வலியுறுத்துவோம். நீட் தேர்வுக்கு பதிலாக மாற்று தேர்வு முறையை கொண்டுவர வலியுறுத்தப்படும். வழக்காடு மொழியாக தமிழ் மொழி இடம்பெற வேண்டும். பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை மாதம் மூன்றாயிரம் ரூபாய் வழங்குவோம். குற்ற வழக்கு சட்டங்களின் பெயர் மாற்றத்தை கைவிட வலியுறுத்தப்படும். இவைகள்தான் அதிமுக தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சங்கள். முதல் மந்திரி பதவியில் நீடிப்பாரா கெஜ்ரிவால்? சிறையில் இருந்தே பணி செய்வார் என ஆம் ஆத்மி தகவல். டெல்லி மதுபான கொள்கையுடன் தொடர்புடைய பண மோசடி வழக்கில் முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று இரவு கைது செய்தனர். பின்னர் அவரை அமலாக்கத்துறை தலைமை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்றைய விசாரணைக்கு பிறகு கோர்ட்டில் ஆஜர்படுத்த திட்டமிட்டுள்ளனர். சுப்ரீம் கோர்ட்டில் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால நிவாரணம் கிடைக்காத பட்சத்தில் அவர் நீண்டகாலம் சிறையில் இருக்க வேண்டியிருக்கும். எனவே அரசு நிர்வாகத்தை அவர் தொடர்ந்து நிர்வகிப்பாரா அல்லது பதவி விலகுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் முதல் மந்திரியாக நீடிப்பார் என்றும் சிறையில் இருந்தபடியே வழக்கமான பணிகளை மேற்கொள்வார் என்றும் அக்கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவராக கருதப்படும் ஆதிஷி தெரிவித்தார். சிறையில் இருந்தே முதல் மந்திரி தனது பணிகளை செய்வதை தடுக்க எந்த சட்டமும் இல்லை, அவருக்கு தண்டனை வழங்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். அதே சமயம் சிறையில் இருந்து முதல் மந்திரியாக தொடர்ந்து பணியாற்றுவது அரசியலமைப்பு ரீதியாக பிரச்சனைகளை உருவாக்கும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பீகார் முதல்வராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் கால்நடை தீவன ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்ட போது அவர் தனது பதவியை மனைவி ராப்ரி தேவியிடம் ஒப்படைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் மந்திரி பதவியில் இருந்து அவரை மத்திய அரசு சஸ்பெண்ட் செய்யலாம் அல்லது பதவியில் இருந்து நீக்கலாம் என சட்ட வல்லுநர்கள் கூறுகின்றனர். அரசு ஊழியர்கள் கைது செய்யப்பட்டால் என்ன நடைமுறை பின்பற்றப்படுகிறதோ அதே நடைமுறை கெஜ்ரிவால் வழக்கிலும் பின்பற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தானாக தரையிறங்கியது புஷ்பேக் மறுபயன்பாட்டு ராக்கெட் தொழில்நுட்பத்தில் இஸ்ரோ சாதனை. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ பயன்பாட்டுக்கு ராக்கெட்டை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. விண்ணில் செலுத்தக்கூடிய ராக்கெட்டை பூமியில் தரையிறக்கி மீண்டும் பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்ப சாதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மறுபயன்பாட்டு ராக்கெட்டான ஆர் எல் வி தரையிறங்கும் திறனை நிரூபிப்பதற்காக கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் கர்நாடக மாநிலம் சித்தூர்கா மாவட்டத்தில் உள்ள ஏரோநாட்டிக்கல் சோதனை தளத்தில் இருந்து சோதனை செய்யப்பட்டது. அப்போது நிர்ணயிக்கப்பட்ட ஓடுபாதையில் மாதிரி ராக்கெட் வெற்றிகரமாக தரையிறங்கியது. அதன் தொடர்ச்சியாக இன்று காலையில் அதே சோதனை தளத்தில் இருந்து மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்துடன் இரண்டாவது கட்ட சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த பரிசோதனையின் மூலம் மறுபயன்பாட்டு செலுத்து வாகன தொழில்நுட்பத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மிகவும் சவாலான இந்த திட்டத்தை சிறிய குறையும் இல்லாமல் செயல்படுத்திய விஞ்ஞானிகளை இஸ்ரோ தலைவர் சோம்நாத் பாராட்டியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.